Anime மற்றும் மாங்கா ஃபேன்ஸுக்கு வணக்கம். நம்ம சேனலோட ஒரு ஸ்பெஷலான ரெக்கமெண்டேஷன் சீரீஸ்க்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறோம். பேசிக்லி ப்ளூ ஆகிய நானு, ரெட்டு, அப்புறம் டைம் கிடைக்கும் போதெல்லாம் கிரீனு, நாங்க வந்து எங்க கண்ணில் படுற இன்ட்ரெஸ்டிங்கான மாங்காவோ ஆனிமேவோ அதை செலக்ட் பண்ணி ஆடியன்ஸான உங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மாங்கா இருக்குப்பா, ஆனிமே இருக்குப்பா அப்படின்னு உங்ககிட்ட சொல்லி பெருசா ஸ்பாயில்லாம் எதுவும் பண்ணாம அந்த சீரீஸ்ல என்ன ஒர்க் ஆகுது என்ன ஒர்க் ஆகல அப்படின்னு டக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்ணி மேபி உங்களுக்கு ஒரு புது சீரீஸை இன்ட்ரடியூஸ் பண்ற ஒரு சீரீஸ் தான் இது. ஃபர்ஸ்ட் எபிசோட் அப்படிங்கறதுனால அதுல என்ன டாபிக் எடுத்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, Kohii Jikan அப்படின்ற ஒரு மாங்கா. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
சரி, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். பஞ்சதந்திரம், பேட்டை, விஸ்வரூபம், மெர்சல், லியோ, என்னை அறிந்தால், திருச்சிற்றம்பலம், இந்த எல்லா படத்துக்கும் ஒரு சம்மந்தம் இருக்கு. என்ன?
சத்தியமா தெரியல.
எல்லா படத்துலயும் ஹீரோ காஃபி குடிப்பாப்ல. எப்படி புடிச்ச பாத்தியா?
நான் இப்படி போன கிச்சன் வந்துருன்னு வந்துட்டு நீ ஓகே. அதே பிலாசபி தான் மக்களே. இந்த சீரீஸோட காமன் தீம் என்ன அப்படிங்கிறது வழக்கம் போல முன்னாடி குதிச்சிட்டான். என்ன விஷயம்னா, Kohii Jikan அப்படின்ற சீரீஸோட ஒரு ஒன்லைனர் சொல்லணும்னா, it is a collection of short stories. ஒரு 8ல இருந்து 9 பேஜுக்குள்ள ஒவ்வொரு சாப்டரும் ஒவ்வொரு தனித்தனி ஸ்டோரி. அந்த எல்லா ஸ்டோரியிலையும் காஃபின்றது தான் காமன் தீம். அதை தாண்டி எந்த சம்பந்தமும் மோஸ்ட் ஆஃப் the ஸ்டோரிஸ்க்கு எதுக்கும் லிங்கே இல்லாம ஓடிட்டு இருக்கும்ன்றது தான் வந்து காஃபி ஜிகானோட ஒன் லைனர். அதைத்தான் இவன் வந்து இப்படி போனாலும் சொல்லிடலாம் பாஸ்ன்னு வழக்கம் போல அவன் ஸ்டைல்லயே சொல்லிட்டு போயிட்டான். Kohii Jikan வந்து உங்ககிட்ட பிச் பண்றதுக்கு என்ன மாதிரி டோன்ல எல்லாம் இந்த ஸ்டோரி இதுல இருக்க போகுது அப்படின்னு நாங்க சொல்லணும்ல. அதனால ஃபர்ஸ்ட் சாப்டர் மட்டும் என்ன நடக்கும் அப்படின்னு நாங்க ஸ்பாயில் பண்ண போறோங்க. பெரிய ஸ்பாயிலர்லாம் இல்ல, கேஷுவலான லைட் ஹார்ட்டட் ஸ்டோரி தான். பட் வந்து இந்த டோன்ல தான் இருக்க போகுது அப்படின்றதுக்காக சாப்டர் 1 ஸ்டார்டிங்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு யங் உமன் ரோட் சைட்ல மியூசிக் வாசிக்கிற ஒரு லேடி வந்து காஃபி ஷாப் ஒண்ணுக்குள்ள போறாங்க. காஃபி ஷாப் உள்ள போன உடனே வந்துட்டு குண்டக்க மண்டக்க காஸ்டியூம் போட்ட மாதிரி கோட் சூட் எல்லாம் போட்டுட்டு கண்ணாடி எல்லாம் போட்டு மர்மமா பீதி பில்டப் பண்ற மாதிரியே ஒருத்தன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறான். அவன் வந்து இத்தாலியில காஃபி அப்படி இருக்கு தெரியுமா, இப்படி இருக்குன்னு தெரியுமா அப்படின்லாம் பேசிட்டு இருக்கான். அவன் கூட பேச்சு கொடுக்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னாலுமே அந்த காஃபி குடிக்க வந்த லேடி வந்து சரி என்னமோ பேசுறான் அப்படின்னு சொல்லி பதில் சொல்லிட்டு இருக்கா. பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்க அவன் வந்து எனக்கு ஜப்பான் காஃபி குடிக்கணும்னு எனக்கு ஆசை, வாங்கி தர முடியுமா அப்படின்னு சொல்லி அவன் கேட்கறான். அதுக்கு அவன் வந்து ஓ டைட்டில் பார்க் வேணுகோபாலா நீ அப்படின்னு மைண்ட் வாய்ஸ்ல நினைச்சிட்டு சரி போய் தொலை அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுக்குறா காஃபிய. அப்படியே பேச்சு கொடுக்குற வாக்குல அவன் வந்து எக்ஸ்பிளைன் பண்றான், நான் வந்து இந்த ஜப்பானுக்கு வரும்போது ஒரு பெரிய லெஜெண்டரி மியூசிஷியன் கூட வந்தேன் அப்படின்ற மாதிரி ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்கிறான். கதை அப்படியே லைட்டா போக போகவே ஆக்சுவலி நான் பொய் சொன்னேன், நான் ஒரு மியூசிஷியன் கூட எல்லாம் வரல, நான் வந்து ஒரு ஆக்சுவல் நான் ஒரு ஆர்கிடெக்ட் அப்படின்னு சொல்றான். அது ஒரு 2 லைன் சொல்றான். சொல்லி முடிச்ச ஸ்பீட்லயே அது ஆக்சுவலி அதுவும் பொய் தான், நான் வந்து ஒரு மூவி டைரக்டர், ஜப்பானுக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் தேடி வந்தேன், எனக்கு என்னவோ நீ தான் அந்த பேசணும்னு தோணுது, எனக்கு ஒரு 50,000 எண் கடன் கொடுத்தீங்கன்னா நம்ம என்ன பெருசா படம்லாம் சூப்பரா பண்ணிடலாம் அப்படிம்பா. அவன் வந்துட்டு டே அடிச்சு போடு ஓடி போயிரு அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அதுக்கு அவன் வந்து பதிலுக்கு சரி குடிச்ச காஃபிக்கு மட்டுமாச்சு காசு நீ கொடுத்துரு, அடுத்த தடவை நான் உன்னை பார்க்கும்போது நான் உனக்கு 3 ஸ்டார் ஹோட்டல்ல வந்து நான் காஃபி ட்ரீட் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தலை தெறிக்க ஓடிடுவான். இவன் வந்துட்டு அட பைத்தியமே அப்படின்னு சொல்லிட்டு போய் பில்லு என்னன்னு போய் கேட்க போவா. பார்த்தா அவன் நாள் ஃபுல்லா ஏற்கனவே அங்கதான் 5-6 காஃபி குடிச்சிருந்திருப்பான். மொத்த பில்லு இவ தலையில வந்து விழுந்திருக்கும். ஐயோ ராமா என்னடா தலைவிதி அப்படின்னு சொல்லிட்டு போய் தொலை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சீன் கண்டினியூ பண்ணா அவளோட ஃப்ரெண்டு கூட அப்படியே நடந்து போயிட்டு இருப்பா. என்ன ஏன் லேட்டு அப்படின்ற மாதிரி அவன் ஃப்ரெண்டு கேட்பா. அதுக்கு வந்து அவன் யோசிச்சுட்டு இருப்பா, ஒரு பைத்தியக்காரன் கிட்ட மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு திரும்பி பார்த்தா டிவியில ஒரு இன்டர்வியூ ஓடிட்டு இருக்கும். இன்டர்வியூல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவன் பேசிட்டு இருந்த இந்த காஃபி பைத்தியக்காரன் இருக்கான் பாத்தீங்களா, அவன் தான் இன்டர்வியூல இருப்பான். ஆக்சுவலி உண்மையிலேயே அவன் ஒரு மூவி டைரக்டர். அது வந்து அவ்வளவு நேரம் சும்மா பொய் சொல்லிட்டு இருந்ததெல்லாம் வந்து மூவி டைரக்டர் இன்ஃபர்மேஷன் மறைக்கிறதுக்கு தானே தவிர மத்ததுக்கெல்லாம் அவன் நினைக்கிற மாதிரி ஃப்ராட் எல்லாம் கிடையாது அப்படிங்கிறது ஒரு சின்ன ட்விஸ்ட் மாதிரி ரிவீல் பண்ணி காமெடியா முடிச்சிருப்பாங்க இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர். இதான் மக்களே ஃபர்ஸ்ட் சாப்டரின் சுருக்கம்.
ஒரு சின்ன டிஸ்க்ளைமர், இதுல இருக்கிற 17 சாப்டரும் இண்டிபெண்டன்ட்னு சொன்னாலும் இந்த ஒரு செட் ஆஃப் கேரக்டர்ஸ் அண்ட் இதுக்கு மட்டும் ஒரு 3 சாப்டர் ரன்னிங் இருக்கும் அப்படிங்கறத மட்டும் தான் சொல்லிக்கிறேன்.
அதுக்கு அடுத்தபடி
அடுத்தபடின்னு சொல்லிட்டு நம்ம சாப்டர் சாப்டரா கதை சொல்லாம நான் இப்போ நீ வச்சிருக்க ஸ்ட்ரக்சரை உடைக்கலான் இருக்கேன். என்னன்னா, நீ படிச்சுட்டு உன்னோட ஒப்பீனியன் என்ன?
எனக்கு it was a good time pass, feel good big time pass, waste of time மாதிரி எனக்கு ஒரு டைமும் தோணவே இல்லை. I was entertained. மைண்டை ஓவரா கசக்கி புளியிற மாதிரி எல்லாம் ஃபீல் பண்ணாம எஃபர்ட்லெஸ்ஸா என்டர்டெயின் ஆகிறதுக்கு ஒரு நல்ல சீரீஸ் மாதிரி ஃபீல் ஆச்சு. சில சீரீஸ்லாம் வந்து அப்படி இருக்காது இல்ல, ஐயோ இதை உட்காந்து பார்க்கணுமே முடிக்கணுமே இதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணணுமே அப்படிலாம் ஃபீல் ஆகல. தோன்றப்ப திடீர்னு எடுத்து ஓப்பன் பண்ணேன், படிச்சேன், முடிஞ்சு, அவ்வளவுதான். அடடே அவ்வளவுதான். அதான் ஸ்ட்ரக்சர் உடச்சிட்டேன். இப்ப மீதி என்ன பண்ணோம் அதையும் நீ தானே சொல்லணும்.
இல்ல இல்ல, நடுவில் நடுவில் உடைப்பேன். படிச்சதுன்னு உன் ஒப்பீனியனும் கிட்டத்தட்ட அதே தான் எனக்கு ஜாலியான ஒரு ரீட். ஸோ இப்போ எது உனக்கு ஒர்க் ஆச்சு இந்த 17 சாப்டர்ல?
ஓவராலா ஸ்ட்ரக்சர்லி எனக்கு என்னென்ன விஷயங்கள் ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு சொல்லணும்னா, like I said very quick read, அது நம்பர் 1. நம்பர் 2 வந்து என்னதான் 8 பேஜுக்குள்ள சொல்ற கதையா இருந்தாலும் பேக்ரவுண்ட் கேரக்டர்ஸா இருக்கட்டும், இல்லைன்னா அந்த கதை நடக்கிற இடம் என்விரான்மெண்ட் அதெல்லாமும் இருக்கட்டும், அதுக்குள்ளேயும் வந்து there is life ஹேப்பனிங்ன்ற மாதிரி சின்ன சின்ன டீடைல்ஸ் அங்கங்க சொருகி வச்சிருந்த மாதிரியே ஃபீல் ஆச்சு. என்னதான் வந்து ஷார்ட் ஸ்டோரி படிச்சாலுமே there is a broader world behind this short story அப்படின்ற ஃபீலிங் எனக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. அந்த ஒரு ஃபிளேவர் I like it.
எனக்கு வந்து என்னன்னா, இது 10 பேஜ்ல முடிச்சாலும் ஒரு சென்ஸ் ஆஃப் கம்ப்ளீட்னஸ் இருக்கு. ஆக்சுவலி 10 பேஜ்ல ஒரு லிமிடேஷன் சொல்லிட்டு கதை எழுதுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம், அதுவும் என்கேஜிங்கா கொண்டு போறது. ஸோ ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, எனக்கு வந்து சாப்டர் 16 லையிங் டாக்டர் ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அப்புறம் சாப்டர் 8 லிட்டில் கேர்ள் ப்ளூ சான்ஸே இல்லை. Chapter 10 riding on the waves of winter சான்ஸே இல்லை. எனக்கு இதெல்லாம் வந்து அவ்வளோ பிடிச்சது. ஏன்னா அதுல ஒரு கம்ப்ளீட்னஸ் இருந்தது, கரெக்டா கட்டாச்சு, ஹாப்பி. எனக்கு என்ன ஒர்க் ஆச்சுன்னா, சும்மா 17 சாப்டர் ரீசி ரீடுன்னு சொல்லிட்டு எஃபர்ட்டே போடாம ஒரு மீடியாக்கர் கதையெல்லாம் கொடுக்காம நல்லா இருந்தது. அது எனக்கு ரொம்ப ஒர்க் ஆச்சு.
ரைட்டு, ஒரே மேட்டர்ல 2 போட்டு முடிச்சிட்டான். நான் ஆக்சுவலி அடுத்த கேள்வி அதான் கேட்கறதா இருந்தேன், உன்னோட டாப் 3 ஃபேவரட் சாப்டர்ஸ் என்னன்னு.
அதை முன்னாடியே சொல்லிவிட்டான். அதனால நான் என்னுடைய டாப் 3 சாப்டர்ஸை சொல்லி விடுகிறேன் மக்களே. எனக்கு பிடிச்ச 3 சாப்டர்ஸ்லாம் என்னன்னா, chapter 6 hate to see you go, ஒரு மாதிரி கூலான டரண்டினோ படம் மாதிரி ஒரு வைப் கொடுச்சுங்க அந்த சாப்டர். அதுக்கப்புறம் சாப்டர் 7 லேட் நைட் +1, இது வந்து ஒரு விதமான ஃபிளாட் கேரக்டர்ஸ், ஆனா அதே சமயத்துல ரியலிஸ்டிக்கான பீப்புளை காட்டின மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. வெறும் 12 பேஜ்ல நச்சுன்னு கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் சாப்டர் 15 வந்து லாஸ்ட் இன் த ஃபிளட்ன்ற சாப்டர், தனிமையில் வாழும் எக்ஸ்பீரியன்ஸை குட்டியா ஒரு சாப்டருக்குள்ள லவக்குன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. சோ இதெல்லாம் தான் எனக்கு டாப் 3 ஃபேவரட்ஸ் மக்களே.
ஓகே, நான் பேர் மட்டும் சொன்னேன், நான் எலாபரேட் பண்றேன்.
உனக்கு
எனக்கு சிம்பிளா த லையிங் டாக்டர் வந்து படிச்ச உடனே இது ஒரு முராகாமி வேர்ல்டு மாதிரி இருந்தது. ஸோ அடுத்தது லிட்டில் கேர்ள் ப்ளூ ஒரு பக்கா ஸ்லைஸ் ஆஃப் லைஃப், 10 லைன்ல ஒரு ஸ்லைஸ் ஆஃப் லைஃப் கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் ரைடிங் அந்த வேவ்ஸ் ஆஃப் வின்டர், அதுவும் ஒரு சூப்பர் ஸ்லைஸ் ஆஃப் லைஃப். இது கூட ஹானரரி மென்ஷனா நான் ஜிராஃப்ஸும் சேர்த்துக்கணும். ஸோ ஜிராஃப்ஸும் த லையிங் டாக்டரும் என்னோட ஸ்டைல்.
ஆமா, உன்னோட ஸ்டைல்னு புஸ்குன்னு சொன்னா பத்தாதுடா. புதுசா வர்றவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உன் ஸ்டைல் என்னன்னு சொல்லணும்ல.
பேசிக்கலி அதே டேப்பர் காட்டுற தெரிஞ்ச மாதிரி சொல்லணும்னா சாத்தோசி கான்,
சாத்தோசிக்கான்னு தெரியாதவங்களுக்கு என்ன சொல்ல போற?
இன்செப்ஷனோட ஒரிஜினல் வெர்ஷன்.
அப்படி தெளிவா சொல்லு புரியுற மாதிரி மக்களுக்கு. ஓகே, சோ ஓவராலா அந்த டோன் வந்து இவனுடைய பர்சனல் ஃபேவரட் லேவர் அப்படின்னு இருக்கிறான் மக்களே. சோ அந்த டோன்ல எக்ஸ்பெக்ட் பண்றவங்க அந்த சாப்டர் போங்க. எனக்கு வந்து கொஞ்சம் டோன் டவுனா ரியலிஸ்டிக்கா இல்லைன்னா கொஞ்சம் சோகமான ஃபீலிங் லைட்டா தூண மாதிரி, ஆனா சீரிஸ் சோகமா இருக்கக்கூடாது, அந்த மாதிரி இருக்கிற டோனெல்லாம் எனக்கு பிடிக்கும். So that is where my favourites come from. But overall Kohii Jikan அப்படின்னு சொல்றதுக்கு இதெல்லாம் தாங்க டக்குன்னு சொல்லி முடிக்கிறது நாங்க முயற்சி பண்ணது. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க போய் பாருங்க.
இல்ல இல்ல, நீ முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில கேள்விகள் உன்கிட்ட கேட்கணும். இப்போ எனக்கு என்னன்னா, என்ன ஒர்க் ஆச்சு, என்ன பிடிச்சதுன்னு சொல்லிட்டு, இந்த காஃபி ஜிகான் மாங்கால எது உனக்கு ஒர்க் ஆகல?
ஒர்க் ஆகாத விஷயங்கள் அப்படின்னு சொன்னோம்னா எனக்கு வந்து சில ஸ்டோரிஸ் வந்து ரேண்டமா அப்படியே கதை புள்ள நம்மளுக்கு டப்புன்னு இதான் கதை நடந்துட்டு இருக்கு, அப்படியே போய் பிக்கப் பண்ணி நீயே ஃபாலோ பண்ணி போய்க்கோ அப்படின்னு சொல்லி நட்டாத்துல விட்ட மாதிரி இருந்துச்சு. சில டைம் வந்து ஆஹா என்ன நடந்துட்டு இருக்கு எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பீரியட் எனக்கு தேவைப்பட்டுச்சு 10 பேஜுக்குள்ளேயே இருந்தாலும். அதே மாதிரி ஸ்டார்டிங்ல வந்து அடடே 10 பேஜ்ல சூப்பரா நச்சுன்னு ஸ்டோரி சொல்லிட்டீங்களே அப்படின்னு இருந்த அந்த ஒரு இனிஷியல் மேஜிக் வந்து டுவர்ட்ஸ் the second half எனக்கு ஓகே எனக்கு பழக்கப்பட்டுருச்சுப்பா அப்படின்ற மாதிரி. அதாவது சாக்லேட்டே வந்து டெய்லியும் தின்னுட்டு இருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. That is my complaint.
Fair enough. எனக்கு வந்து எங்கன்னா, ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நான் ஒத்துக்க வேண்டியது, இது ஏதோ சதக் சதக்குன்னு வெட்டி 10 பேஜ்குள்ள முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தது கொஞ்சம் ரேண்டமா இருந்தது. என்ன சொல்றது, இதை வந்து 17 சாப்டர் 10 பேஜ் தான் இருக்கு. ஒவ்வொரு சாப்டர் 10 பேஜ்னு தெரிஞ்சுதான் படிக்க போறோம். ஸோ அதனால ஒரு என்ன சொல்றது, லைட் பிரீஸா வேணா பார்க்கலாமே தவிர எந்த கேரக்டரோடையும் இப்போ ஒன்றும் இல்லை, 17 சாப்டர் படிச்சாச்சு, ஏதோ ஒரு கேரக்டர் பேர் சொல்லணும்னா எந்த கேரக்டர் பேரும் எனக்கு ஞாபகம் இல்லை.
ஒண்ணு ஞாபகம் இல்லை எனக்கு, பாதி கதையே ஞாபகம், அதுக்கு என்ன பண்றது. ஆனா நான் படிக்கும் போது என்டர்டெயின்டா இருந்தேன், அவ்வளவுதான்.
படிக்கிறப்ப நல்ல என்டர்டெயின்மெண்ட். பட் இதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ரீகால் வேல்யூவோ இல்ல இந்த மாதிரி ஒரு மாங்கா இருக்கு இதை நான் ரீவிசிட் பண்ணணும், இது எனக்கு இந்த இது எனக்கு ஒரு ஃபேவரட்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு வராதுன்னு நினைக்கிறேன்.
அது எனக்குமே வராது. அதாவது என்னன்னா, நான் இப்போ ஒரு 5 வருஷம் கழிச்சு திரும்பி போய் இந்த மாங்கா கண்ணுல பட்டுச்சுன்னா, ஆமா இல்ல இப்படி ஒரு மாங்கா இருந்துச்சுல்ல, எல்லா கதையும் மறந்து போச்சு, என்ன நடந்துச்சு அப்படின்னு திரும்பி போய் பாக்குறதுக்கு வேணா உண்டே தவிர, ஆஹா அந்த மாங்காவை திரும்ப படிக்கணும்னு ஆர்வமா இருக்கே, எப்போ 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 அப்படின்லாம் எனக்கு திரும்ப எல்லாம் தோணாது.
எனக்கு அதுதான் ஒர்க் அவுட் ஆகல. ஸோ அடுத்து நீ எதிர்பாராத ஒரு கேள்வி.
எஸ்.
இப்போ இதுதான் ஒரு ஃபார்மேட்டுன்னு நம்ம தெரிஞ்சிருச்சு. இந்த ஃபார்மேட்டை உன்கிட்ட கொடுத்தா நீ எப்படி இந்த குறைகளை நிறைவு செஞ்சு ஹேண்டில் பண்ணுவ?
இதே ஃபார்மேட்டுன்ற பட்சத்துல எப்படி எல்லாம் 12 பேஜுக்குள்ள அப்படின்ற மாதிரியா?
ஆமா. ஸோ எக்ஸாக்டா நீ Kohii Jikan 2 எழுதுற அப்படின்னா இப்போ இதோட குறைகள் என்னன்னு சொல்லிட்ட, இந்த குறைகளை எப்படி 100% போக்க முடியாது, ஏன்னா ஃபார்மேட் லிமிடேஷன்.
ஆமா
எப்படி ஒர்க் அரவுண்ட் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு மேனேஜபிள் லெவலுக்கு கொண்டு வருவ?
ஆமா. ஓகே. எனக்கு அட்லீஸ்ட் என்னோட ஆஸ் அ ரைட்டர் என்ன நீ டீல் பண்ண விட்டீங்கன்னா நான் ஒண்ணும் மாத்த மாட்டேன். ஒரே ஒரு விஷயத்த மட்டும் தான் மாத்துவேன். சிம்பிளா ஈச் ஸ்டோரி எண்ட் ஆகுற இடத்துல இன்னொரு ஸ்டோரி ஸ்டார்ட் ஆகும். கேரக்டர்ஸ் வந்து இந்த கேரக்டரும் அந்த கேரக்டரும் லிங்க் ஆயிருக்கணும்னு அவசியம் கிடையாது. இங்க வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர்ல 2 கேரக்டர் பேசிட்டு இருக்காங்களா, அவங்க பேசிட்டு காஃபி ஷாப் விட்டு வெளியில போறாங்களா, போகும்போது அவங்கள கடந்து 2 பேர் போட்டு முடிஞ்சு போச்சு. ஃபர்ஸ்ட் சாப்டர் முடியும் போது ரெண்டாவது சாப்டர் புதுசா வந்த 2 பேரோட கதையை வந்து கண்டினியூ பண்ண விடுவேன். ஸோ that way எனக்கு வந்து ஒரு கொஹிரன்ட் ஸ்டோரி மாதிரி நான் பில்ட் பண்ண முடியும். அதே சமயத்துல ரேண்டமா நட்டாத்துல விட்ட மாதிரி இருக்குன்ற ஒரு கம்ப்ளைண்ட் சொன்னல, அந்த கம்ப்ளைண்ட் வந்து ஓரளவுக்கு அலிவியேட் ஆகும் என்ன பொறுத்த வரைக்கும். முடிஞ்சா if you are extremely skilled அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அந்த 17 சாப்டரும் ஃபைனலி கல்மினேட் ஆகிற இடம் ஏதாவது ஒரு பீக் மொமெண்டா கொஞ்சம் கொண்டு வந்து முடிச்சா இன்னுமே ஹைலைட்டா இருக்கும். அட்லீஸ்ட் என் கண்ணுக்கு அப்படி நான் எழுதுறதா இருந்தா அப்படி டீல் பண்ணுவேன்.
இல்லை, இதுதான் வரும்னு எதிர்பார்த்தேன்.
அதான்.
ஸோ பேசிக்லி நீ என்ன தெரியுமா பண்ணியிருக்க, எனக்கு என்ன ஹைலைட்னா நீ இதுதான் பண்ணுவேன்னு நினைச்ச அதுதான் பண்ணியிருக்க. நீ ஓப்பஸை திரும்ப எழுதியிருக்க.
நான் பேரனோயா ஏஜென்ட்னு நினைச்சேன். எல்லாம் ஒண்ணுதான். ஏன் நீ வேற ஏதோ மாத்தி படிக்க போறியா?
இல்ல இல்ல, நானும் அதே தான் பண்ணியிருக்கேன்.
அதான் எல்லாம் ஒரே குட்டைக்குள்ள வரணும் மாட்டேங்க தானே. ஐயோ ஐயோ. இல்ல, ஆனா இத இன்னொரு ஆங்கிள் சொல்லணும்னா அந்த ஸ்ட்ரக்சரை மேக்ஸிமம் எஃபிஷியன்சியா ஆல்ரெடி கான் யூஸ் பண்ணிட்டாரு. நம்ம ஆக்சுவலி கான் நினைப்பே இல்லாம தான் நான் இந்த பதில் சொன்னேன். பட் என்னன்னா என் ரிசல்ட் ஆல்ரெடி அதுதான் அப்படின்றது வந்து ஹென்ஸ் the proof மாதிரி ஆயிடுச்சே தவிர நம்ம கண்டுபிடிச்சோம்னு ஆகல, அவ்வளவுதான். But overall this is the series மக்களே, எங்களுடைய கருத்துக்கள்.
இரு இரு இரு. அடுத்து இந்த மாங்காவை நீ யாருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவ?
யாருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டா, ஆக்சுவலி இது ரெக்கமெண்ட் பண்றதுக்கு வந்து மாங்கா இல்லைன்னா அனிமே ரெண்டுத்துல ஏதோ ஒண்ணு எனக்கு ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்றவங்க, பிளஸ் வந்து எனக்கு லைட்டா டைம் பாஸ் பண்றதுக்கு ஏதாவது வேணும் அப்படின்றவங்க யார் இருந்தாலும் அவங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இன்ஃபேக்ட் இது ஸ்லைஸ் ஆஃப் லைஃப் ஃபேன்ஸுக்கு தான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன்னு கூட கிடையாது. ஷார்ட் ஸ்டோரி ஃபார்மேட்டுங்கிறது இப்படிதான் இருக்கும்ன்ற கிளாரிட்டி யாருக்கு இருக்கா, யாருக்கு இருந்துச்சுனாலும் அவங்களுக்கு வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன், அவ்வளவுதான்.
ஸோ நீ இதை ஒரு பிகினர் மாங்கானே சொல்லுவ.
நியர் பிகினர் மாங்கா, அதாவது லெவல் 1 to 10 இருக்குன்னா இதை நான் லெவல் 2ல சொல்லுவேன்.
நைஸ்.
பட் ஒரு சேஃபர் சைடுக்காக நான் வந்து ஸ்லைஸ் ஆஃப் லைஃப் ஃபேன்ஸ் யாராவது சின்னதா மாங்கா படிச்சுட்டு இருந்தீங்கன்னா அவங்க வேணா சும்மா ஒரு போர் அடிக்குது, ஒரு நாள் வீட்டுல கரண்ட் இல்ல, மழை பெய்யுது, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னா இதை பார்க்கலாம். ஸோ வேற ஏதாவது கருத்துக்கள் சொல்லணுமா?
எனக்கு எதுவும் இல்ல, நான் கருத்துக்கள் சொல்றதை நிறுத்தி அஞ்சு நிமிஷம் ஆச்சு, நீ தான் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே இருக்க. எண்டிங் ஆக்சுவலி ஒரு கொஸ்டின் வேணா கேட்கலான் இருந்தேன் ஆடியன்ஸை பார்த்து. இதே மாதிரி மக்களே, உங்களுக்கு ஃபர்தரா ஏதாவது Manga Recommendation வேணும்னா, எந்த ஸ்டைல் மாங்கா, எனக்கு ஹாரர் மாங்கா வேணும், த்ரில்லர் மாங்கா வேணும், ரொமான்ஸ் மாங்கா வேணும், இல்ல ஆனிமே மாங்காவே இல்ல Anime Recommendation வேணும், அப்படி ஏதாவது இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி உங்களுக்கு எங்க கிட்ட எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ற மாதிரி ஏதாவது கருமம், அதே மாதிரி எங்களுக்கு இந்த மாங்கா படி அப்படின்னு ஏதாவது உங்ககிட்ட ரெக்கமெண்டேஷன் இருந்தாலும் அதுவும் சொல்லுங்க. நாங்க டைம் கிடைச்சா படிச்சு பாக்குறோம்.
அப்போ கன்க்ளூஷனுக்கு ஒரு பஞ்சா போட்டு முடிச்சு விட்டுரு.
கன்க்ளூஷனுக்கு பஞ்சா நீ தான் எடிட்டர், நீயே பாத்து.
இல்ல இல்ல, நீ ஒரு டைலாக் சொன்னா தான் அதுக்கு நான் கிளிப் போட முடியும். டைலாக் இல்லாம கிளிப் வராது.
ஏன் இத்தனை வருஷமா டைலாக் இல்லாம தான் நான் போட்டுக்கிட்டு இருந்தேன், இப்போ நீயே போடு.
No, no, no.
என்னடா டைலாக் எல்லாம் கேக்குறீங்க, புதுசா இருக்கு.
ஆமா ஆமா, டைலாக் இல்லாம கிளிப் வராது.
டைலாக் எல்லாம் கிடையாது. பாய் பாய் ஜானு, அவ்வளவுதான்.